மாரடைப்பால மரணமடைஞ்ச நடிகர் danielbalaji உயிரோட இருக்க வரைக்கும் பலருக்கும் பல உதவிகளை செஞ்சாரு. இப்போ உயிரிழந்ததற்கு பிறகு கூட தன்னுடைய கண்களை தானமா கொடுத்து உதவி செஞ்சிருக்கிறதா பல்வேறும் அவரை பாராட்டி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல அவருடைய அம்மா ஆசைக்காக அவர் ஒரு கோயிலையும் கட்டி கொடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. நடிகர் ராதிகா சரத்குமாருடைய சித்தி டிவி சீரியல் மூலமா டேனியல்ங்கிற கதாபாத்திரத்துல அறிமுகமானவர் நடிகர் பாலாஜி. பின்னால இவர் டேனியல் பாலாஜினே அழைக்கப்பட்டாரு. தமிழ், மலையாளம், கன்னடம் உள்ளிட்ட மொழி திரைப்படங்கள்லையும் நடிச்சிருக்காரு. இவர் பெரும்பாலும் வில்லன் கதாபாத்திரங்கள்லயே நடிச்சாரு. அதுலயும் வேட்டையாடு விளையாடு, காக்க காக்க படத்துல இவருடைய நடிப்பு பெரும் பாராட்ட பெற்றது. வில்லன் கேரக்டருக்காகவே டேனியல் பாலாஜியுடைய பாடி லாங்குவேஜ், மேனரிசம், குரல் ஆகியவை பக்காவா பொருந்துறதுனால பல்வேறு தரப்புலையும் பாராட்டுகள் குவிஞ்சது. அவர் தொடர்ந்து காதல் கொண்டேன், பொல்லாதவன், வடசென்னை உள்ளிட்ட பல படங்கள்ல நடிச்சிருக்காரு. இவர் சென்னை புறநகர் பகுதியான ஆவடியில அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு ஒரு கோயில் கட்டியிருக்காரு. தன்னுடைய தாயோட ஆசைக்காக இந்த கோயிலை அவரு கட்டியிருந்திருக்காரு. அதன் கும்பாபிஷேகம் கூட கடந்த மார்ச் ஒன்பதாம் தேதி தான் நடந்திருக்கு. ஆன்மீகம் மீது அதிக நாட்டம் கொண்டவராகவும் danielbalaji இருந்திருக்காரு. இந்த நிலையில தான் நேற்று இரவு பதினோரு மணிக்கு திடீர்னு அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டிருக்கு. இதையடுத்து அவருடைய உறவினர்கள் டேனியலை கொட்டிவாக்கத்துல இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. அங்க அவர் ஏற்கனவே இறந்துட்டதா மருத்துவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் சிஆர்பின்னு சொல்லக்கூடிய முதலுதவி சிகிச்சையும் அவருக்கு மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இருந்தாலும் சிகிச்சை பலனளிக்காம அவரு உயிரிழந்திருக்காரு. இதையடுத்து தகவல் அறிந்த இயக்குநர்கள் கௌதம் வாசுதேவ் மேனன், வெற்றிமாறன், அமீர் உள்ளிட்டோர் மருத்துவமனைக்கு வந்து நடிகர் danielbalaji உடலுக்கு அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. மேலும் டேனியல் பாலாஜியோட கண்களும் தானமா அளிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே அவர் எழுதி கொடுத்ததை அடுத்து அவருடைய கண்களை தானமா வாங்கியிருக்காங்க. பின்னர் அவருடைய உடல் அவர் பூர்வீக இடமான புரசைவாக்கத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு இறுதி அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கு. இதைத் தொடர்ந்து இன்று மாலை அவருடைய உடல் ஊர்வலமா கொண்டு செல்லப்பட்டு ஓட்டேரியில் இருக்கக்கூடிய மின் மயானத்துல தகனம் செய்யப்பட இருக்கு. நடிகர் danielbalaji உயிரோடு இருக்க வரைக்கும் நலிவுற்றவர்களுக்கு தன்னாலான உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருந்ததாகவும் அவர் இறந்த பிறகும் கூட இப்ப கண்களை தானமா கொடுத்து வாழ்க்கையில ஒளியேத்தி வச்சிருக்கிறதாவும் சொல்றாங்க. மேலும் அவருடைய உடலுக்கு நடிகர் விஜய் சேதுபதி உள்ளிட்ட பல்வேறு திரை நட்சத்திரங்களும் தொடர்ந்து அஞ்சலி செலுத்திக்கிட்டு இருக்காங்க.